தமிழகத்தில் 2026இல் முதன்முறையாக கூட்டணி ஆட்சி அமையும் அண்ணாமலை. அதிமுகவினர் கடுமையாக அண்ணாமலை எதிர்த்து விமர்சனம் செய்வதன் பின்னணி என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். வேலுமணி சொன்னார், பிஜேபி எங்கள் கூட கூட்டணி வைத்திருந்தால் 30 தொகுதி ஜெயித்திருப்போம், பிஜேபி அண்ணாமலை தான் காரணம் கூட்டணி வைக்கலன்னு. ஆனால் இவர் பிஜேபி இந்த மாதிரின்னு சொன்னவுடனே கேபி முனுசாமி, டி ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்க. எந்த காலத்திலும் 2026லும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது. ஆனால் எல்லாமே மறந்த விஷயம், அதிமுக நிறைய தொகுதிகளில் டெபாசிட் இழப்பு. மேலும் அதிமுக பல தொகுதிகளில் மூன்றாம் இடம் சென்றது. கேட்டால் அதிமுக போன வாட்டி 19% ஓட்டு, இந்த முறை 20.4% ஓட்டுன்றாங்க. ரைட்டு. போன வாட்டி அதிமுக இருந்தது 20 தொகுதிகளுக்கு, இந்த முறை 33 தொகுதிகளில் இரட்டை இலை. அப்போ 19 தொகுதிகளிலிருந்து 19%, இப்போ 20 30 தொகுதிகளிலிருந்து 20%. எப்படிங்க? 234 தொகுதி எவ்வளோ ஓட்டு வரும்? இவங்க டெபாசிட் கூட இழந்துடுவாங்க போல் இருக்கு. இந்த மாதிரி ரேஞ்சுக்கு தான் இவங்க பேசுகிறாங்க. இதுதான் அதிமுகவுடைய நிலைமை. பிஜேபி வளர்ச்சி, நாம் தமிழர் வளர்ச்சி சிவியராக இருக்கும்போது எடப்பாடியால் எதுவுமே செய்ய முடியல. பிஜேபி கூட இருந்திருந்தாலுமே இவங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் பிம்பம் கிடச்சிருக்கும், இவங்க சொல்கிற மாதிரி பெரிய அளவில் இருந்திருக்கும். ஆனால் பிஜேபிக்கு 5 சீட்டு கிள்ளி கொடுப்பேன், பிஜேபியை வளர விட மாட்டேன்லாம் நினச்சாங்க. ரெட்டையில் கை கொடுக்கணுன்னாங்க. 96லேயே ரெட்டையில் துவக்கல. ஆனால் ஜெயலலிதா 98ல் வெற்றியை காண்பித்தார்கள் 30 தொகுதிக்கு அந்த கூட்டணியை. இவர்கள் என்ன செய்தார்கள்? தொடர் தோல்வி. ஆனால் எடப்பாடி தலைமையில் இரு சமுதாயத்தினர் கட்சியாக மாறும்போது அதிமுக பெரிய அளவில் வாக்கு சதவீதத்தில் சேதம் ஏற்பட்டுள்ளது அதிமுகவிற்கு. பிஜேபி 11%னா இப்போ அண்ணாமலை மிக தீவிரமாக என்ன பண்ணுவார்? திமுக எதிர்ப்பு அரசியல் பண்ணுவார். 15% வரும். பாஜக கூட்டணி 18% வாக்குகள் பெற்றிருக்கு. சீமான் 8%, திமுகவுக்கே 6% ஓட்டு இழந்திருக்கு. தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி வரக்கூடிய தேர்தல் அமையறதுக்கே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கூட்டணி ஆட்சி அமையக்கூடாதுலாம் யாரும் எழுதி வைக்கலை. 2006 to 2011 கூட்டணி ஆட்சி தான் இருந்திருக்கணும். ஆனால் கருணாநிதி மத்தியில் மன்மோகன் சிங் அமைச்சரவைக்கு ஆதரவு கொடுத்ததுனால அவர் கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கலை. அதன் விளைவு தான் 2G raid, CBI எல்லாம் நடந்தது. 2011 தேர்தல் தெரியாதா? கூட்டணி பேச்சுவார்த்தை மாடியில் நடக்குது. கருணாநிதிக்கும் குலாம் நபி ஆசாத்துக்கும். காங்கிரஸ் 63 சீட் கேட்டது, இவர் 60 சீட் கொடுப்பேன்னாரு. கீழே சிபிஐ தயாள் அம்மாவை விசாரிச்சுட்டு அப்புறம் நாயன்மார்கள் மாதிரி 63 சீட்டு தரேன்னாரு. இதுதானேங்க ஆக மொத்தத்தில் தமிழக அரசியல் கூட்டணி அரசியலை நோக்கி செல்லக்கூடிய சூழல் வருகிறது. அதற்கான வியூகத்தை அமைக்கும் பணியில் பாரதிய ஜனதா கட்சி மேலிடம் அண்ணாமலை ஆகியோர் ஈடுபட்டுள்ளதாகவே தெரிகிறது. இதனால் அதிமுக சட்டமன்ற தேர்தலில் மூன்றாம் இடம் செல்வதற்கே வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. நன்றி, வணக்கம்.